எல்லாருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம வந்து எப்படி திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், திதி தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் என்ன, தர்ப்பணம் கொடுக்க கூடாத தவிர்க்க வேண்டிய நேரம் என்ன, தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும், படையல் போடுவதற்கு ஏற்ற நேரம் என்ன, அமாவாசையினுடைய ஆன்மீக முக்கியத்துவம் என்ன, இந்த மாதிரி நிறைய தகவல் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். வீடியோக்குள்ள நம்ம இன்னைக்கு போகலாம். அமாவாசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசிகளை பெற்று பலவிதமான துன்பங்கள்ல இருந்து தோஷங்கள் நீங்கி சாபங்கள்ல இருந்து விடுபடுவதற்காக மிக முக்கியமான ஒரு நாளாக முன்னோர்களால் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முன்னோர்களுடைய ஆசிகளையும் பெரும் புண்ணியங்களையும் நம்முடைய சந்ததிகளுக்கு பெற்றுத்தரக்கூடிய உன்னதமான ஒரு நாள். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாத அமாவாசை தெய்வங்களுடைய அருளையும் முன்னோர்களுடைய ஆசையையும் பெறுவதற்கான மிக முக்கியமான நாளாகும். தட்சாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. இந்த நாளில் தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு நேரடியாக வருவதாக ஐதீகம். ஆடி அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம், திதி ஆகியவற்றை முன்னோர்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதாக நம்பிக்கை. அதனால் முன்னோர்களுடைய மனங்களை மகிழ்வித்து அவர்களினுடைய ஆசிகளை பெறுவதற்கு இது முக்கியமாக ஏற்ற நாளாகும். இந்த வருடத்தில் ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அதாவது நாளை கழிச்சு வருகிறது. அன்று புனித நதிகள்ல நீராடி முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகளுக்கு சென்று அந்தணர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடலாம். அதுவும் முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இதனால் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை மூணு ஆறு மணிக்கு இந்த திதி வந்து தொடங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரை வரை அமாவாசை திதி உள்ளது. இருந்தாலும் ராகு காலம் யமகண்டத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாது. சூரிய உதயத்திற்கு முன்பும் பகலில் உச்சி வேளைக்கு பிறகும் திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாது என்பது நியதி.
நம்ம இந்த மாதிரி நேரத்துல வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஜூலை இருபத்தி நான்காம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை யமகண்டமும், பகல் ஒன்றை முதல் மூணு வரை ராகு காலமும் உள்ளது. இதனால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு பிறகு பகல் பனிரெண்டு மணிக்குள் தர்ப்பணம் இந்த முறை நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா அதற்கு பிறகு வந்து நமக்கு யமகண்டம் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுனால அந்த நேரத்தில் நம்ம கொடுக்கணும், கூட கொடுக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த ஸ்க்ரீன்ல வந்து உங்களுக்கு வந்து எந்த டைம்ல கொடுக்கணும், எந்த டைம்ல கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு போடுறேன், பார்த்துக்கோங்க. அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆடி அமாவாசை அன்று தானம் கொடுப்பது, காகத்திற்கு உணவு அளிப்பது போன்ற செயல்கள் முன்னோர்களினுடைய ஆசிகளை பெற்றுத்தரும். இதனால் குடும்பத்தில் நன்மை உண்டாகும். அன்றைய தினம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பிறகே வழக்கமான இறை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். பகலில் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் வைத்து வழிபடுபவர்கள் வழிபடுபவர்கள் பகல் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு முன்பாக படையல் போட்டு விரதத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். அன்றைய தினம் யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் வழங்குவது சிறப்பு. அதே போல் வீடு தேடி யார் வந்தாலும் அவர்களை உபசரித்து அனுப்ப வேண்டும். முன்னோர்கள் யாரின் வடிவத்திலும் வரலாம் என்பதால் உணவு அளித்து அனுப்புவது என்பது நல்லது. யாருக்கும் உணவு அளிக்க முடியாதவர்கள் காகத்திற்கு உணவு அளிக்கலாம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வெல்லம் கலந்த பச்சரிசி ஆகியவற்றை உணவாக அளிக்கலாம். முன்னோர்களுக்கு புதிய துணிகள் வைத்து படைக்கும் வழக்கம் உள்ளவர்கள் அதை வழிபட்ட பிறகு யாராவது வயதானவர்களுக்கு தானமாக அளிக்கலாம். இந்த பதிவுல முழுமையாக அமாவாசை, ஆடி அமாவாசையில் விரதம் எப்படி இருப்பது, படையல் போடும் நேரம், தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடிய நேரம், தவிர்க்க வேண்டிய நேரம், நீ புனித நதிகளில் நீராடி வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டில் எளிமையாக எப்படி தர்ப்பணம் செய்வது போன்ற அனைத்து பதிவுகளும் இந்த வீடியோவில் நாம் பார்த்துள்ளோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.